இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் நாட்டு கடற்படையின் கூட்டு போர் பயிற்சி சென்னை அருகே வங்கக்கடலில் நாளை நடைபெறவுள்ள நிலையில் இந்த பயிற்சியில் பங்கேற்கும் கப்பல்கள் மற்றும் போர் விமானங்கள் குறித்த இந்த தொகுப்பில் பார்ப்போம்.
உலகின் மிக பலம் வாய்ந்த கடற்படையான அமெரிக்க கடற்படையின் நிமிட்ஸ் ரக விமானந்தாங்கி கப்பல்தான் இது. உலகின் மிகப்பெரிய விமானந்தாங்கி கப்பலான இது ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த கப்பலின் மொத்த எடை ஒரு லட்சம் டன்கள். கிட்டத்தட்ட நூறு போர் விமானங்களை நிறுத்தும் அளவிற்கு திறன் வாய்ந்தது இந்த கப்பல். முழுக்க முழுக்க அணுசக்தியால் இயங்கக்கூடியது. இந்த கப்பல் இல்லாமல் லாஸ் ஏஞ்சல்ஸ் ரக நீர்மூழ்கி கப்பல், டிஸ்ட்ராயர்கள் என மொத்தம் பத்து அமெரிக்க கப்பல்கள் இந்த பயிற்சியில் இடம்பெறுகின்றன. கிட்டத்தட்ட மூன்று ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த மிதக்கும் விமானத்தளம் இந்திய கடற்படையின் விமானந்தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ரமாதித்யா. நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு டன்கள் எடையோடு முன்னூறு மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பலில் முப்பது போர் விமானங்களை நிறுத்தலாம். மிதக்கும் நகரம் போல் உள்ள இந்த கப்பலில் ஆயிரத்து அறுநூறு வீரர்கள் உள்ளனர். அதிநவீன போர் தளவாடங்களும் ரேடார் தொழில்நுட்பமும் கொண்ட இந்த விமானந்தாங்கி கப்பல் முதல் முறையாக இந்த கூட்டு போர் பயிற்சியில் பங்கு பெற உள்ளது. கிலோ ரக நீர்மூழ்கி கப்பல் மற்றும் தாக்குதல் கப்பல்கள் என பத்து கப்பல்களோடு போர் பயிற்சியில் கலந்து கொண்டுள்ளது இந்திய கடற்படை. இந்தியாவும் அமெரிக்காவும் விமானந்தாங்கி கப்பல்களை கொண்டு வர ஜப்பான் இந்த முறை ஹெலிகாப்டர் கேரியர் கப்பலை கொண்டு வந்துள்ளது. இருந்தாலும் விமானந்தாங்கி கப்பல்களுக்கு கொஞ்சமும் சலித்ததல்ல இந்த கப்பல். இந்த கப்பலோடு சேர்த்து ஜப்பான் சார்பாக மொத்தம் இரண்டு கப்பல்களே இந்த முறை பங்கேற்கின்றன. ஆக மொத்தம் இருபத்தி இரண்டு கப்பல்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொள்கின்றன. கடற்படை பயிற்சி என்றாலும் கப்பல்கள் மட்டுமல்லாமல் போர் விமானங்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மிக் டுவெண்ட்டி நைன் ரக ஜெட் விமானங்களும் பி எயிட் மற்றும் பி எயிட் ஐ ரக அதிநவீன ரோந்து விமானங்களும் இந்த பயிற்சியில் பங்கேற்கின்றன. இந்த போர் பயிற்சியின் முக்கிய நோக்கமே அத்துமீறி உள்நுழையும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிவதுதான். அதே வேளையில் இந்த பயிற்சிகளை நோட்டமிட சீனாவின் உளவு கப்பல்களும் இதே பகுதியில் சுற்றி கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திகளுக்காக ஆனந்த்.